உன் மதிப்பை யாராவது மறந்து விட்டாங்கன்னா அதால நீ மதிப்பில்லாதவங்க ஆகிவிட மாட்டே. இந்த கதை உன் உள்ளத்தை மாற்றும். நீ முக்கியம்தான். அதை யாரும் சொல்லலன்னா அதால உன் மதிப்பு குறையாது. உங்க ஆதரவு தான் எனக்கு இன்னும் கதைகள் சொல்ல சக்தி தருது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்துல லட்சுமி என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் முகத்தில் எப்போதும் சிரிப்பு. ஆனா அந்த சிரிப்பு உண்மையானது இல்லை. சிறு வயது முதல் யாரும் அவளை கவனிக்கவே இல்லை. அவள் முயற்சி செய்தால் அதை பாராட்டுவது யாரும் இல்லை. அவள் பேசும்போது அவளை கேட்பது யாரும் இல்லை. எல்லோருக்கும் அவள் சுற்றுப்புறம். ஆனால் அவள் மனசுக்குள் அவள் தனியாக. அவளுக்கு எப்போதும் தோன்றியது, நான் அவசியமில்லாதவள். ஒரு மாலை அவள் வீட்டின் முன் உட்கார்ந்திருந்தாள். அந்த நாள் முழுக்க யாரும் அவளை கவனிக்கவில்லை. அவள் செய்த வேலைகளை கூட யாரும் பாராட்டவில்லை. அவள் உள்ளே ஒரு குரல், நீ இல்லாட்டியும் யாருக்கும் கவலை இல்லை. அவள் கண்களில் நீர் வந்தது. அவள் உடைந்து போகும் நொடியில் ஒரு முதிய தாத்தா அவளிடம் வந்து உட்கார்ந்தார். தாத்தா கேட்டார், என்னம்மா, ஏன் அழுறே? லட்சுமி முதலில் எதையும் சொல்லவில்லை. ஆனா சில நொடிகளுக்கு பிறகு சொன்னாள், நான் யாருக்கும் முக்கியமில்லாதவள். தாத்தா சிரித்தார். அது கேலி இல்ல, கருணை நிறைந்த சிரிப்பு. அவர் ஒரு சிறிய கல்லை எடுத்தார். அது வழக்கமான கல் மாதிரிதான். அவர் கண்டியில் உள்ள நீரில் அதை விடினார். அந்த கல் விழுந்ததும் நீர் அலை பாய்ந்தது. அலைகள் வட்டமாய் பரவி நீண்ட தூரம் சென்றது. தாத்தா கேட்டார், என்ன பண்றது இந்த கல்? லட்சுமி சொன்னாள், அலைகளை உருவாக்குது. தாத்தா சொன்னார், அப்படிதான் நீயும் நீ. தாத்தா தொடர்ந்தார், நீ உன்னை பற்றி சிறியவள்னு நினைக்கிறதால மற்றவர்களும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. நீ போடும் சின்ன செயலும் எல்லோருக்கும் தெரியாமலே அவர்களை தொடும். கல் நீரில் விழுந்தா மட்டும் அலை வரும். அப்ப நீ இதயம் கொண்டவள். நீ இங்கே இருப்பது யாரோ ஒருவரின் வாழ்க்கைக்கு மாற்றம். லட்சுமிக்கு முதல் முறையா ஒரு உணர்வு, அவள் தேவையில்லாதவள் இல்லை, அவள் பார்க்கப்படாதவள் இல்லை. அவளால் யாருக்கோ நிம்மதி, மகிழ்ச்சி, அன்பு வரும். அந்த பாடல் போல அவள் உள்ளம் மெதுவா லேசானது. அவள் எழுந்து நின்றாள். தாத்தா சொன்னார், நீ உன்னை மதிச்சா உலகமும் உன்னை மதிக்கும். லட்சுமி அந்த நாள் முதல் அவள் செய்த ஒவ்வொரு சின்ன செயலையும் மதிக்க ஆரம்பித்தாள். அவள் சமையல் செய்தால் அது அன்பு. அவள் ஒரு சிரிப்பு கொடுத்தால் அது நிம்மதி. அவள் யாரை கேட்டாலும் அது கவனம். அவளுக்கு புரிந்தது, நான் சிறியவள் இல்லை, நான் தேவையானவள். அவள் வாழ்க்கை மாறியது. அவள் நினைப்பும் மாறியது. அவள் உணர்ச்சியும் மாறியது. ஏனென்றால் அவள் இறுதியில் புரிந்து கொண்டாள், you matter, even if no one says it, you matter. நீ யாருக்கும் தெரியாம போயிருந்தாலும் உன் மதிப்பு ஒருபோதும் குறையாது. இந்த கதை உங்க மனசை கொஞ்சமாவது லேசாக வைத்திருந்தா உங்களை நீங்களே மதிக்க ஆரம்பிங்க. நீ முக்கியம்தான், நீ தேவையானவங்க, நீ போதும்தான். நன்றி. tamilhealer. உங்க வாழ்க்கையில யாரால கவனிக்கப்படாம இருந்த அனுபவம் இருக்கு? ஒரு வரியில ஷேர் பண்ணுங்க. உங்க குரல் முக்கியம்.